பொங்கல் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்றைக்கு வள்ளி கும்மி ஆட்டம் மிக சிறப்பாக எழுச்சியாக இருந்தது அது கிராமப்புறத்திற்கு ஏற்றவாறு நடனத்தை நாட்டி ஆடினார்கள் அவர்களுக்கும் எங்களுடைய இதயப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள் கிராமப்புற கலைஞர்கள் அற்புதமா நடனம் பண்ணாங்க அவருக்கு வாழ்த்துக்கள் தெருக்கூத்து அந்த கலைஞர்களுக்கும் இந்த தைத்திருநாள் வாழ்த்துக்கள் அதோட குதிரை பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு மனசு கூட ஆட முடியாது எனவே ஆறு மனிதன் எப்படியோ அதுபோல் விலங்குகளும் மனிதனுக்கு கட்டுப்பட்டு அருமையான தாளத்திற்கேற்ற டான்ஸ் ஆடிய அந்த குதிரைக்கும் குதிரைக்கு டான் அந்த நடனத்தை கற்றுக் கொடுத்த நடன கலைஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல் நம்முடைய பகுதியிலிருந்து பிரம்மாண்டமான காலை நான் கூட எதிர்பார்க்கலை சேலம் மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய காளைகள் வளர்த்தோம் எதிர்பார்க்கலை ஜல்லிக்கட்டு நம்முடைய வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டை இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற காளைகளுடைய காளைகளுக்கும் அந்த காளையை அற்புதமாக வளர்த்துகின்ற நம்முடைய இளைஞர்களுக்கும் என்னுடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதோடு என் குறிப்பிடுகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நடிகர்கள் தான் வணக்கம் பத்திரிக்கா ஊடகங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல் நான் வருகின்ற பொழுது அற்புதமாக மாட்டு வண்டிகளாக அழகாக வந்தோம் அந்த வண்டியை கொடுத்த அருமை விவசாய தோழனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்றைக்கு தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற நம்பிக்கையோடு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை தமிழ் மக்கள் அத்தனை பேரும் உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் உற்சாகமாக கொண்டாடி இருக்கிறோம் இதை முதல்லாம் கிராமத்தில் தான் கொண்டாடுவோம் இப்போ நகரம் வரை நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு அற்புதமான நிகழ்வு இன்றைக்கு தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற பெரியவர்கள் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப அடுத்த இந்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு அத்தனை பேருக்கும் வழிபிறக்கும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற வகையில் உலக தொழிலை மேம்படுத்தி நமக்காக உணவுக்காக பல்வேறு வகையிலே பயன்படுத்துகின்ற எருதுகளுக்கும் நம் மாட்டு பொங்கலை வைத்து கொண்டாடுகிறோம் கிராமம் சூழ்ந்த பகுதி ஏன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் அறுபது சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பி வாழ்கிறார்கள் விவசாய தொழிலை நம்பி வாழ்கிறார்கள் அவர்கள் மட்டுமில்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்றைக்கு தைப்பொங்கல் திருநாளை மிகச்சிறப்பாக எழுச்சியாக கொண்டாடி வருகிறது அதேபோல் நம்ம இளைஞர்கள் படித்த இளைஞர்கள் நாட்டை ஆளக்கூடிய இளைஞர்கள் மாணவர்கள் பள்ளிகளிலும் சரி கல்லூரிகளிலும் சரி சிறப்பான முறையில் தை திருநாள் என்று தை பண்டிகை மிகச்சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடுறாங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்து இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாரம்பரிய அடையாளங்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பன்மலைச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரி இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற விவசாயிகளும் சரி விவசாய தொழிலாளிகளும் சரி அவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாம் நிறைவேற்றிக்கிறோம் இன்றைக்கு நகர்ப்புற மக்களாக இருந்தாலும் சரி கிராமப்புற இருந்தாலும் சரி மகிழ்ச்சியோடு வாழ்ந்த காலம் அனைத்து முன்னேற்ற கழக ஆட்சி காலம் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்நோக்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சில கட்சிகள் இன்னும் சேர இருக்கின்றன நம்முடைய கூட்டணி பலம் கூட்டணி வெற்றி கூட்டணி நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தல நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் அது இடங்களிலே வென்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்துக்கு உழைப்பாளில் நிறைந்த கட்சி எந்த உழைக்கின்ற தொண்ட நிறைந்த கட்சி கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மூன்றாவது முறையாக நாட்டு மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வலிமையான ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கின்றது உலக அளவில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறமையால் உலகம் பாற்ற பாராட்டப்படுகின்ற அளவுக்கு ஒரு சிறந்த பிரதமர் என்ற பெயரை எடுத்திருக்கிறார் ஒன்றாக இணைத்து இந்திய திருநாடு இருக்கின்றது பல மொழிகள் பல மதங்கள் நிறைந்த நாடு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாடு வளமாக செழிப்பாக நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கிடைப்பதற்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சி துணை நிற்கின்றது அதோட நம் கூட்டியில் அங்க வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நம்மளோடு இணைந்திருக்கின்றார் தேசிய ஜனநாயக கூட்டியில் பல கட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன அனைத்தும் ஒன்றாக இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் என்ற போரில் எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொடை நாட்டுவோம் என்ற தினம் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று அந்த அளவுக்கு இந்த ஆட்சியாளருடைய அடக்குமுறை ஒரு திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம் எந்த மக்களும் நிம்மதியாக வாழ முடியவில்லை தமிழகம் போராட்டம் போராட்டம் என்று போராட்ட காலமாக மாறிவிட்டது இன்றைக்கு அரசு ஊழிகள் போராட்டம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பகுதி நல ஆசிரியர்கள் போராட்டம் செவிலிகள் போராட்டம் மருத்துவர்கள் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் போராட்டம் இல்லாத நாளே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை ஒட்டுமொத்த மக்களும் புறக்கணிக்கின்ற நிலை வந்துவிட்டது தேர்தல் நோக்கி மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தை திருநாள் ஒரு சிறந்த தை திருநாள் அடுத்து வருகின்ற தை திருநாளில் ஆளுங்கட்சியாக இருந்து நாம் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடுவோம் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி ஓமலூர் சட்டமன்ற தொகுதி எடப்பாடி சட்டமன்ற தொகுதி சங்ககிரி சட்டமன்ற தொகுதி நான் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகள் நிரப்புகின்ற திட்டம் நூறு ஏரி திட்டத்தை நிறைவேற்றியது அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது போல விவசாயிக்கு உயிராக இருப்பது நீர் இன்றைக்கு இந்த மேச்சேரி பகுதியில் எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடி ஆழ்துளைகள் அமைத்தால்தான் நீர் கிடைக்கும் அப்படிப்பட்ட இந்த பகுதியில் இன்றைக்கு தண்ணீர் நிரம்பி வழிகின்ற காட்சி நாம் பார்க்கிறோம் இது அண்ணா திமுக சாதனை என்றும் இந்த திட்டம் முழுமையாக நிறைவேறவில்லை வேண்டும் என்ற திட்டமிட்டு அரசியல் கால் புணர்ச்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திரு ஸ்டாலியுடைய அரசாங்கம் நூறு ஏரி திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை பல ஏரிகள் இன்னும் தண்ணீர் நிரப்பப்படாமல் இருக்கின்றது மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி எஞ்சி ஏரிகள் அனைத்தும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் தான் விவசாயிகள் மகிழ்ச்சிய அளவுக்கு இரண்டு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் தொடக்க வேளாண் கூண்டு கடன் சங்கத்தில் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா தீவுகள் விவசாயிகளுக்கு எப்பொழுது சென்றாலும் மின் மோட்டாரை இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம் கொடுத்தது அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு பல்வேறு வகையில் உதவி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தில் விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில் முறையாக கடன் கிடைப்பதில்லை உரிய நேரத்தில் விவசாயிகள் பயிரிட முடியல விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பொழுது வறட்சி நிவாரணம் கொடுத்தோம் புயல் வெள்ளம் பேரிட காலத்தில் விவசாயம் அந்த பயிர்கள் சேதமடைந்தா அந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை கொடுத்தோம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று தந்தோம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கு சீர்குலைந்து விட்டது எங்க இருந்து நகர வரை பல்வேறு வடிவங்களில் போதைப் பொருள் விற்பனை நடக்குது இதனால மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி பல்வேறு வன்முறை நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன இன்றைய தினம் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சிரிப்பதற்கு காரணம் அதை நிர்வகிக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்கப்படவில்லை ஒரு பொறுப்பு டிஜிபி முதலமைச்சர் நியமிச்சார் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று விட்டார் ஒரு பொறுப்பு டிஜிபி தான் விடியா திமுக அரசாங்கம் சட்ட ஒழுங்கு கூடிய மிக உயர்ந்த பொறுப்பு நியமிக்க முடியாத அவல ஆட்சி இந்த ஆட்சியிலே பார்க்கிறோம் எப்படி இந்த குற்ற நிகழ்வை கட்டுப்படுத்த முடியும் அந்த தலைமை பொறுப்புள்ள இருக்கின்ற அதிகாரியே இல்லை அது கூட ஒரு நிரந்தர டிஜிபி நியமிக்க முடியவில்லை என்று சொன்னால் இந்த ஆட்சி எப்படி மக்களுக்கு நன்மை கிடைக்கும் எப்படி இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளரும் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் ஏராளமான திட்டங்களை கொண்டு இருக்கிறோம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மேச்சேரி ஓமலூர் நான்கு வழி சிறப்பான சாலை நான் வந்தேன் பவாடி மேட்டூர் தோப்பூர் வரைக்கும் நான்கு வழி சாலைக்கு திட்டமிட்டு செயல்படுத்தினோம் இந்த ஆட்சியாளர்கள் அதை இருட்டெடுப்பு செஞ்சு இருக்கிற சாலையை ஒரு பக்கத்துக்கு ஒவ்வொரு மீட்டர் அகலப்படுத்தியிருக்கிறார் இது வந்து ஆட்சியுடைய சாதனை மேட்டூர் நகரத்திற்கு அங்கே பாலம் வேணும்னு கேட்டாங்க கட்டி கொடுத்தோம் பாதாள சாக்கடை வேணும்னு கேட்டாங்க கட்டி கொடுத்தோம் அங்கே கொளத்தூருக்கு கூட்டு குடித்திட்டம் வேணாங்க கொடுத்தோம் மேச்சேரி நங்கவள்ளி கூட்டக்குடி திட்டம் கிராமத்தை வாழ்கின்ற பெண்களுக்கு எவ்வித சிரமம் இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி நங்கவள்ளி மேச்சி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டம் ஆக மக்கள் என்னென்ன எதிர்பார்த்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்து கொடுத்துக்கிட்டோம் திமுக ஆட்சியில் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல மேட்டூர் சட்டமன்றத்தில் ஏதாவது செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க செஞ்சிருக்காங்களா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே கிடையாது சேலம் மாவட்டம் முழுவதும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம் ரயில்வே இருந்து வந்து நிறைவேற்றுகிறோம் வரைக்கும் போக்குவரத்து இடையூறாக இருக்கு ரயில்வே கடவுளுக்கு பல உயர்மட்ட பாலத்தை கட்டி கொடுத்தோம் அண்ணா அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு மீண்டும் கொண்டு வருவதற்கு நாம் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும் நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி நம்ம கூட்டணியை பற்றி ஸ்டாலின் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார் இன்றைக்கு நம்முடைய அண்ணா திமுக தலைமையில் பலமுருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது திமுக கூட்டணியை அங்கே வைக்கின்ற காங்கிரஸ் கை நெழுவி போக போகுது திமுக கிட்ட இருந்து தினதோறும் பத்திரிகை செய்தி அதுதான் வந்துக்கிட்டு இருக்குது ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே உங்க கூட்டணி கூட்டணியில் காங்கிரஸ் நிலைக்குமா நிலைக்காதா என்ற கேள்விக்குறி வந்துவிட்டது அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் வாய்ந்த கூட்டணி தேர்தல் நேரத்தில் நாம் சந்திப்போம் திமுகவை வீழ்த்துவோம் மீண்டும் அம்மாவுடைய அரசை அமைப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த தைப்பங்கள் அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு இடம் கொடுத்த திரு ரவி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் இந்த தைப்பungal நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி மேடையிலே வீற்றிருக்கும் நம்ம கூட்டணி கட்சி சேர்ந்த பாரத ஜனதா பிரியா எடிட்டர் ஹெல்டு டு her flight நம்முடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்திலே தெரிவித்து அதேபோல நம்மை மகிழ்விக்க இன்னைக்கு பல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு தலைமை பொறுப்பேற்ற மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நகர கழக செயலாளருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் இந்த மேச்சேரி ஒன்றியத்தில் இருக்கின்ற அத்தனை கழக நிர்வாகிகளுக்கும் மேட்டூர் சட்டமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்து விடபெறுகின்றேன் நன்றி வணக்கம்